மேய்ச்சல் நிலங்கள் பாதுகாப்புன்னு ஒரு மாநாடு போட்டார். இன்னும் கிண்டல் பண்ணணும்ல, பாடி மாப்பிள்ள கிண்டலா பண்ணுறீங்க, அடுத்து நானே மாடு மேய்க்கிறவா, மாடு மேய்க்கிற போராட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காரு. அடுத்து சாணி எடுக்கிற போராட்டம். இவங்களை அடிக்கிறதுக்கு திமிரு தானே. எல்லாவனும் தேர்தலை நோக்கி போகிறான். அந்த மனுஷன் இந்த மானுடவியல் சக்கரம் போதில்லை, அது ஒன்று கட்டான கூட கட்டாயிடும் சார். எல்லாம் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்கும். அவர் பாட்டுன்னு அந்த வேலையை செஞ்சு நிற்கிறாரு. ஏய் ஓட்டு பொறுக்கிறோம், நீ போய் பொறுக்கி நிற்க வேண்டியது தானே. காட்டுங்க, நீ ஆடு மாடு கூட, ஆடு மாடு வளர்ப்பது சனாதனம். ஆனால் நாங்களும் உருப்படக்கூடாது, நாங்கள் உருப்பட்டாலும் நீங்கள் விட மாட்டீங்க. இன்னைக்கு மாடு மேய்க்கிற போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்.
அதாவது சீமானுக்கு இருக்கிற நக்கல் இருக்குது நையாண்டி. இப்போ குனிந்தே நடந்து பழக்கப்பட்ட ஒரு மத்தியில் ஏன்னா அந்த சீமான மூர்த்தியும் கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கிறானோ, திமிர் பிடிச்சிருவாங்களோ, இதுதான் சிக்கல் இவங்களுக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்பா நான் ஒன்றும் நிமிர்ந்து அண்ணாந்து எக்கி நிற்கல, இயல்பாக நிற்கிறோம். நீ அவங்கள குனிஞ்சே பழக்கப்பட்டு வச்சுருக்க, நாங்கள் இயல்பாக நிற்கிறோம். இப்படி இப்போ ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறோம்ல, இது உங்களுக்கு வந்து திமிர் பிடிச்சனா தெரியுதுல்ல. இது நாங்கள் வந்து இந்த விழிப்புணர்வு வர வர நிறைய பேர் தலை நின்று நிற்பான். அன்றைக்கு ஒரு நாள்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy அவர்கள். வணக்கம் சார். சார், ஆகஸ்ட் 2ஆம் தேதி தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து naam tamizhar வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட முப்பெரும் தலைவருக்கான முப்பெரும் விழா வந்து naam tamizhar எடுத்தா அது பல ஆதரவு வலயங்களை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்துச்சு. இந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை தமிழ் அரசியல் களத்தில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது அந்த சமூகம் வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து அந்த எஸ்சிங்கிற தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு பெருமைக்குள்ளே எங்களை சேர்க்காதீங்க, அது கேவலமாக இதை நான் ஏன் தாழ்த்தப்பட்டேன் அப்படின்ற அளவில் அவங்க வந்து அந்த 6 பிரிவுகளை சேர்த்து, பள்ளர் உட்பட 6 பிரிவுகளை சேர்த்து எங்களை வந்து தேவேந்திர குல வேளாளர்கள்னு அறிவிங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பட்டியலேருந்து வெளியேற்றுங்க, ஆனால் எஸ்சி பயப்பாவா அப்படின்றாங்க இல்லையா.
அவங்களுக்குள்ளேயே அந்த
அது மாதிரி நாங்கள் அப்படிலாம் இல்லை, எங்களை வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வெளியேற்றி எங்களை தனியாக இடஒதுக்கீடு கொடுக்குறீங்களா, இல்லை இந்த 18லேருந்து பிரித்து கொடுக்குறீங்களான்னு ஒரு தெளிவான முடிவை அவங்க இன்னும் அறிவிக்கலைன்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லலாம்.
ஏன்னா பெரும்பான்மையானவர்கள் வந்து அதை வந்து வெளியேற்றவும் சரின்றாங்க, பட்டியலேருந்து வெளியேறுவது சரின்றாங்க.
நிச்சயம்
கொஞ்சம் பேர் வந்து ஏம்பா ஏதோ நம்ம ஆளுங்க ஏதோ ஒரு 4 பேர் அங்கங்கே கவர்மெண்ட்டில் இருக்காங்க, போகிறாங்க வராங்கன்னா இந்த இடஒதுக்கீட்டின் பலன் தான். உங்களுக்கு பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் இந்த பட்டியல் சமூகத்தில் அதிகமான இடஒதுக்கீட்டில் முன்னாடி இருந்தவங்க இப்போ இல்லை, இந்த 3% உள் இடஒதுக்கீடு வருவதற்கு முன்னால் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் அடர்த்தி, ஆமாம், கொஞ்சம் அடர்த்தியாக அவங்க இருப்பாங்க.
பறையர்கள் கம்மியாக இருந்தாங்க. அது
அது மட்டும் இல்லாமல் அதில் பல ஆளுமைகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து பல IAS அதிகாரிகள் அவங்களாம் வந்து அதை ஒழுங்காக அரசின் நலத்திட்டங்களை அந்த மக்களுக்கு கொண்டு போகிற வேலையை செஞ்சான். பறையர்கள் மாதிரி ரோட்டில் வந்து 4 கற்று கற்று ஐயோ கண்ண சதுரா ஒயின் ஷாப் எங்கடா அப்படின்னு இந்த ஜனங்களை வைக்கல. பறையர்கள் அதிகபட்ச போராட்டம், எவனை வேணாலும் ஏற்று பேசணும், ரோட்டில் வந்து இவன்னு கத்தணும், அப்புறம் வீட்டுக்கு போயிடணும், அப்புறம் தட்டு எடுத்துக்கணும், குழந்தை ஸ்கூலுக்கு போவோம். அவன் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி ரேஷன் அரிசி போடலையா சாமி, கால் வயிறு அரை வயிறுமா குழந்தைங்க கிடக்குது அப்படின்னு அலையணும். எவனா கூட்டத்துக்கு கூட்டு போனால் என்ன தலை என்ன இருக்கா அப்படின்னு கேட்கணும்.
சார் கஷ்டத்தெல்லாம் ஏன் சார் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறீங்க?
வேறு என்ன சொல்லுவாங்க? இந்த கஷ்டம்லாம் நாங்களாக பார்த்து வாங்கிக்கிறது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி ஒரு 4-5 பேர் நிற்கணும், எவன்டா சிக்குவான்னு பார்க்கணும். எவன்டா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தான்னா அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், நான் தாலி அறுத்து ஆளுக்கு வீட்டுக்கு போகும்போது ஒரு 500 ரூபா ஒரு குவார்ட்ரு. இதைத்தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அப்படி சொல்ல, ஒரு அரசாங்கத்தில் எப்படி லோன் போடணும் சார்? ஒன்றும் இல்லை சார். இன்றைக்கு தேவேந்திரர் ஃபண்டுன்னு ஒரு சங்கத்தை ஆரம்பித்து 2000 பெண்கள் சார். இவெல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறத கிண்டல் பண்ணுறான்ல, ஆடு மட்டுமே ஒரு ப்ராஜெக்ட் போடுறாங்க சார். அதுக்கு ஒரு வெப்சைட், ஆடை கொடுத்துருவாங்க, ஆடை வளர்க்கணும். நீ வந்து ஆடை விற்கணும்னா நீ அதிலே போய் நான் ஆடை விற்க போகிறேன்னா அவனே வந்து வாங்கி போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 பெண்களும் ஏதோ ஒரு சரியாக கரெக்டாக டக்குன்னு ஞாபகம் வரல. பெண்கள்லாம் வந்து சுய உதவி குழு, அந்த சுய உதவி குழு லோன் தருது சார். அதை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறாங்க பேங்க்கில். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, என்ன இவ்வளோ பேர் தராங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபண்டோ அந்த அந்த ஸ்கீமுக்கு பேரே தேவேந்திர ஸ்கீமு மாற்றிட்டாங்க சார்.
ஃபண்ட்ரைஸ் பண்ணுறாங்க. நிச்சயமா
ஒரு அரசாங்கத்தை தங்களுடைய செயல்பாடுகள் இருந்து அந்த செயல்பாடுக்கு பெயர் வைப்பதற்கு அரசாங்கத்தை இவர்கள் முந்தி தள்ளுகிறார்கள். இங்க காட்டுங்க, நீ ஆடு மாடு கூட, ஆடு மாடு வளர்ப்பது சனாதனம். ஆனால் நாங்களும் உருப்படக்கூடாது, நாங்கள் உருப்பட்டாலும் நீங்கள் விட மாட்டீங்க. ஒரு ஆடுங்கிறது, ஆமாம், ஒரு ஆடுங்கிறது சும்மா சார், சும்மா இல்லை சார்.
விருப்பத்து வழியை சொன்னாலும் செய்யக்கூடாதுன்றீங்க.
ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் ஒரு 2 ஆடு இருந்தால் அது 10-15 ஆடாக மாறிடும் சார்.
நிச்சயமா
ஒரு ஆடு 10,000 20,000ன்னா கேட்டால் இதெல்லாம் சனாதனம். ஆடு மாடு நம்மளை திருப்பி ஆடு மாடு மேய்க்க விட்றாங்க. ஆமாம் வாங்க, எல்லாம் அரசாங்க வேலைக்கு வாங்க வாங்க, நீட்டை ஓய்ச்சி எல்லாத்தையும் டாக்டர் ஆக்கிறேன் நல்லா. டேய் வாயில் என்ன வருது சார்? மொத்தமே 11,000 சீட்டு தான் சார் கவர்மெண்ட்டில்.
நீ தலைகீழ நின்னா கூட 12,000 ஆவா சார். ஆனால் இவங்க நீட்டு தான் தமிழகத்தின் முதன்மையான பிரச்சனை. பிரச்சனை தான், நான் அதை ஒத்துக்கிறேன். அப்படி பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கிற போது எடப்பாடியார் இது நம்மளால் வந்து இதை வைப் அவுட் பண்ண முடியாது, ஆனால் இதில் குறைஞ்சபட்சம் நாம் இதை எப்படி பயன்படுத்தலாம், ஒரு 7.5% அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தால அது மனிதத்தன்மை.
சேர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு சார். இவங்களும் சொன்னாங்கல்ல 10% வந்து வாங்கி தரேன் அந்த மாதிரி சம்திங் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? கீஞ்சிச்சாப்போ இப்போ இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்லை?
முதல்
10% வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் அந்த 7.5 10 ஆக்குறோம்னு சொல்லிட்டு 12.5% ஆக்கி வச்சுருக்காங்க சார்.
நல்லது தானே சார்?
அதான்
எதை 12% ஆக்குறாங்க?
தெரியல. அதால் தமிழ்நாட்டு அரசியல சாக்கடை அரசியலாக தாங்க. சீமான்மா மேய்ச்சல் நிலங்கள் எங்கன்னு seeman ஒரு மாநாடு போடுறாரு. ஏன்னா மேய்ச்சல் நிலம் வந்தால் மாடு மேய போகுது, உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
எதனா இடம் இடம் வாங்கி வச்சுக்கிறாங்களோ?
இன்னைக்கு மாடு மேய்க்கிற போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்,
அதாவது சீமானுக்கு இருக்கிற நக்கல் இருக்குது நையாண்டி. இப்போ அண்ணன் வீட்டை வந்து முற்றுகை பண்ண போனாங்க. டென்ஷனாக தானே இருக்கணும். இப்போ எல்லாரும் கோவப்படும்ல, என்ன தைரியம் தான் ஒரு 4 பேர் போனால் இங்கே வந்து முற்றுகை அது இது. seeman ஒரே வார்த்தையில் அடா அவனும் போய் ஏதோ ஒரு முடிவெட்ட கண்ணன் மயிர் நின்னுக்கிறானுவா, திராவிட மாடான்னு அவன் வெட்டி விட்டு அனுப்பிச்சுக்கிறான் அப்படின்னாரா. அதுக்கப்புறம் அவர் குசும்ப பாரு, அன்னைக்கு பிரியாணி கறி கிரி தடபுடல் விருது போலகுது. அந்த மாதிரி மேய்ச்சல் நிலங்கள் பாதுகாப்புன்னு ஒரு மாநாடு போட்டார். இன்னும் கிண்டல் பண்ணணும்ல, வாடி மாப்பிள்ள கிண்டலா பண்ணுறீங்க, அடுத்து நானே மாடு மேய்க்கிறவா, மாடு மேய்க்கிற போராட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காரு. அடுத்து சாணி எடுக்கிற போராட்டம். இவங்களை அடிக்கிறதுக்கு திமிரு தானே.
விளையாட்டு சார்.
எல்லாவனும் தேர்தலை நோக்கி போகிறான். அந்த மனுஷன் இந்த மானுடவியல் சக்கரம் போகுது இல்லை, அது ஒன்று கட்டான கூட கட்டாயிடும் சார். எல்லாம் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்கும். அவர் பாட்டுன்னு அந்த வேலையை செஞ்சு நிற்கிறார். ஏய் ஓட்டு பொறுக்கிறோம், நீ போய் பொறுக்கின்னு இருக்க வேண்டியது தானே, அங்கே போய் நொட்டுறது.
இல்லை அவங்க சர்க்கிள் வேறவா இருக்குமோ தெரியலையே.
அதான் அங்கே போய் நொட்டுறது. இந்த எல்லாம் எங்களை மாடு உன்னை சொன்னாரா? டேய் பேசுன வீட்டில் ஒரு 4 மாடு இருந்தால் தெரியும்.
நீ வந்து மெயின் சொன்னாரா?
என் வீட்டில் ஆடு இருந்திருக்கு, மாடு இருந்திருக்குது, நான் சொல்லுவேன் அதோட பலனை. டக்குன்னு ஒரு வீட்டில் ஒரு விசேஷம்னு வச்சுங்க, டக்குன்னு யாருக்காவது ஒரு போன முடியாப்பா ஆடு 10 கிலோக்கு இது பண்ணால் 8,000 ரூபா, கறி எத்தனை விற்றான்னா 10,000. 8,000 ரூபா ஆடை வாங்கினா 10-12,000 ரூபாய்க்கு விற்றுருவாங்க. விற்கிற என்ன நான் என்ன ஆட்டை எவ்வளோ வாங்கியிருப்பேன்? எப்பயோ 2 ஆடு வாங்கியிருப்பேன். அப்போது என்கிட்ட எப்பயுமே இருக்கிற கேஷ் அது ஹாட் கேஷ்.
இவன் என்ன நினைக்கிறான், ஏய் உங்ககிட்ட காசு இருக்கக்கூடாது, காசு இருந்தால் நான் இலவச வேஷ்டி தரேன் வான்னா, ஏய் செக் அதுனா ஒரு 30 ரூபா 40 ரூபா இருக்குமா அது விலை, அதுக்கு போய் வீட்டில் காத்துக்கணுமா, போய் ஆட்டுக்கு தண்ணி வை, சாப்பாடு வை அப்படின்னு சொல்லுவோம்ல.
தன்மான உயரன்றீங்க.
அதுதான் பிரச்சனை. நீ தன்மான தமிழன் தன்மானத்தோடு இருக்கக்கூடாது. அவன் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருந்தால் யோசிக்க ஆரம்பிப்பான்ல. சார் அம்பேத்கர் எதுக்கு வந்து 8 மணி நேர வேலைன்னு கேட்டார்? உலக நாடு முழுக்க சிக்காகோ நகரில் முதல் போராட்டம் தொடங்கியது. தொடங்கிய போராட்டம் அப்போது வந்து வெள்ளை கொடி தான் தொழிலாளர்களோட கொடி, அந்த போராட்ட குழுவோட கொடி வெள்ளை கொடி. போலீஸ் துப்பாக்கி சூடில் அந்த கொடி விழுந்து சிகப்பாக மாறுகிறது. அதை அடையாளமாக கொண்டு தான் சிகப்பு கொடியை கம்யூனிஸ்டுக்கு வந்தாங்க. இது இருக்கிற பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு அரசாங்கத்தின் கீழ் இருக்கிற நிர்வாகத்தில் 12 பேர் துப்பாக்கி சூடில் இருந்தாங்க. 8 மணி நேரம் வேலை கேட்டு. ஒன்றுமே இல்லை சார், வெரி சிம்பிள். அம்பேத்கர் தொழிலாளர் அமைச்சராக இருக்கார். ஏய் 8 மணி நேரம் வேலை போன்ட்டார். அதுக்கு அம்பேத்கர் சொன்ன காரணம், 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு. 8 மணி நேரம் ஓய்வு எடுத்தா இவன் தன் சமூகத்தை பற்றி சிந்திப்பான் அப்படின்னு அந்த ஒற்றை மனிதன் சிந்திச்சு பண்ணார். அப்போ 8 மணி நேரம் வேலை செய்கிறான், 8 மணி நேரம் சாப்பிட்றான், தூங்குறான், 8 மணி நேரம் இந்த சமூகத்தை பற்றி சிந்திக்கிறான். அப்போ ஒரு நிரந்தர வேலை, அதாவது அவன் வாழ்க்கையை நடத்துவதற்கான சூழல் அப்படி வைப்பான் அதை. அப்போது நான் ஒரு 10-15 ஆடு இருக்குது என்கிட்ட, என் வாழ்க்கை நடத்துறதுக்கான சூழல் என்கிட்ட இருக்குது. அப்போ நான் அடுத்து என்னன்னு யோசிப்பேன்ல, என்ன அந்த ஊரில் இப்படி இது, என்ன நம்ம கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கிறோம், நம்ம அத்தை வீட்டில் என்ன இப்படி இருக்கிறாங்களே, அவங்களுக்கு கூப்பிட்டு 2 ஆட்டை கொடுப்போம், அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் திருப்தியாக இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பான்ல. அது நினைக்கக்கூடாது. நான் எப்போல்லாம் மணியாட்டணும் அப்போ வந்து நாய்க்கு வந்து சிலைன்னு ஊற்றணும் ஒரு சயின்ஸில் படிச்சிருப்பீங்கள்ல, அந்த மாதிரி தலைவர் வந்தாருன்னா என்ன கொடுப்பாரு,
ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுப்பாரு.
சரக்கு இருக்கு எதனா ஏற்பாடு பண்ணுவார் அப்படின்ற நிலையிலே இவன் இருக்கணும்.
அது தலைவர்களை மட்டும் குறை சொல்லி என்ன சார் பிரயோஜனம்? தலைவர்கள் மட்டும் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்ன்றது? இப்போ அதே சமூகத்துல இருந்தா நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களோட திங்கிங் வேற மாதிரி இருக்குன்னா அதுக்கேற்ற சூழல் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கு அமையல அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
நாங்கள் அப்படி இல்லை, அதை மாதிரி ஆக்கிட்டாங்க. அதை கொஞ்சம் இப்போ மாற்றணும்னு நினைக்கிறோம். அதான் சிக்கல், அதுதான் தப்புன்ற.
அதுதான் தப்புன்றாங்கல்ல.
அதுதான் இவன் இப்படியே தான் இருக்கணும்.
100 பேர் கரெக்டாக இருக்கா, நீங்கள் மட்டும் தான் தப்பா இருக்கீங்கன்ற மாதிரி தெரியல.
அதாவது இவங்களோட எண்ணம் என்னன்னா, குனிந்தே நடந்து பழக்கப்பட்ட ஒரு மத்தியில் ஏன்னா அந்த சீமான மூர்த்தியும் கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கிறானோ, திமிர் பிடிச்சிருவாங்களோ, இதுதான் சிக்கல் இவங்களுக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்பா நான் ஒன்றும் நிமிர்ந்து அண்ணாந்து எக்கி நிற்கல, இயல்பாக நிற்கிறோம். நீ அவங்கள குனிஞ்சே பழக்கப்பட்டு வச்சிருக்க, நாங்கள் இயல்பாக நிற்கிறோம். இப்படி இப்போ 1-2 பேர் நிற்கிறோம்ல, இது உங்களுக்கு வந்து திமிர் பிடிச்சுனா தெரியுதுல்ல. இது நாங்கள் வந்து இந்த விழிப்புணர்வு வர வர நிறைய பேர் தலை நிமிர்ந்து நிற்பான். அன்றைக்கு ஒரு நாள் இவர்களெல்லாம் தமிழர்கள் தலை நிமிர்ந்து நின்றால் உன்னை போன்ற துரோகிகள்லாம் தலை கவிழ்ந்து நிற்க வேண்டிய காலம் வந்துடும்.
நீங்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்கல அப்படி சார்?
இல்லை, நான் ஆதரிக்கல. எனக்கு அது அதில் ஒரு பெரிய நாட்டம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு பல பேர் வச்சான் சார். நான் வந்து முதல்ல பஞ்சமண்ணா, அப்புறம் Adi Dravidar, SC, schedule caste, Dalit, அது இதுன்னு நிறைய, ஆமாம், நிறைய பேர் வச்சானோ.
தலித்
ஆனால் எங்கள் பேரை பாரு, யார் தெரியுமா, என்ன ஆள் தெரியுமா, பாரு பாரு எப்படி இருக்கிறான் பாரு, அவன் காலில் ஷூ பாரு.
இதெல்லாம் என்ன சார்?
புரியுதா சார்? நான்லாம் அதை அனுபவிச்சிருக்கேன் சார்.
இல்லை சொல்லியிருக்கீங்க ஆல்ரெடி.
பர்சனலாக நான் படிக்கும் போதெல்லாம் நான் தீண்டாமையை நான் பார்த்தேன். சும்மா இவனுங்களை மாதிரி படிச்சுட்டு, ஓ தீண்டாமைன்னா கொஞ்சம் தள்ளி உட்காரு அப்படின்னு. அதான் தீண்டாமையா இல்லை, உட்காரும்போது நீங்கள் கொஞ்சம் தள்ளி உட்காருமா. படிச்சுன்னு கிளாஸில் உட்காந்துன்னு இருப்போம். எஸ்சி பசங்களாம் யார் கை தூக்குங்க, தூக்கணும் கையை, ஹெச்எம் ரூம் போங்க,
இந்த மாணவர் உதவித்தொகை வந்திருக்கு, அது சம்திங்
புக்கு வந்துக்குது. அப்போல்லாம் புக்கு எஸ்சிகளுக்கு மட்டும்தான், இப்போ எல்லாரும் தராங்க போல, இது எஸ்சிக்கு மட்டும்தான் தருவான். அதை இப்போ ஒரு கிளாஸ் டீச்சருக்கு தெரியல எத்தனை பேர் எஸ்சி நம்ம பசங்க இருக்காங்க, எஸ்சி பசங்க இருக்காங்கன்னு. அதை ஒரு கிளாஸ் டீச்சர் கூட
அட்டண்டன்ஸ்லேயே எழுதியிருக்கோம் சில பார்த்துருக்கேன்.
அதான் கிளாஸ் டீச்சர் கூட இந்த பசங்களை பாரு, அதான் முருகன், சுப்பிரமணியம், மூர்த்தி போங்கடா போய் ஹெச்எம் ரூமில் போய் பாருங்க, புஸ்தகம் வந்தது அப்படி சொல்லலாம்ல. கிளாஸ் நடந்துனே இருக்கும். ஒருத்தன் எஸ்எஸ்எல் எஸ்சி பசங்க யார் எத்தனை பேர், அந்த லெட்ஜரில் நம்ம பேர் இருக்கும், அவங்க வச்சுக்கிறாங்களா புக்கு, அதில் இருக்கும். ஆனால் எஸ்சி பசங்க கை தூக்குங்க சொல்லு, மூர்த்தி ஹெச்எம் போய் பாருங்க இன்டர்வல்ல அப்படியே கூடி குறுகிடுவோம். சின்ன பசங்க தானே, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு அந்த மாதிரி சார். அதால் நம்ம தீண்டாமை நம்ம நேரடியாக அனுபவிச்சவங்க. இவனுங்க சும்மா சார் இவனுங்க ஏதோ பார்த்து படிச்சுட்டு கிடிச்சிட்டு வந்து தீண்டாமை ஒழிக்கும் போராளிகள் நாங்கள் அப்படின்னு அதெல்லாம் அனுபவிச்சனால தான் அதை தடுக்க முடியும். அதாவது பறையனா பிறந்தால் தான் சார் சாதி அழுத்தம் தெரியும், தமிழ்னா உணர்ந்தால் தான் இன அழுத்தம் புரியும். இவனுக்கு ஒன்றுமே இவனெல்லாம் பலாப்படுற, இவனுக்கு என்ன தெரியும்? காசு எதை கொடுத்தாலும் பேசுவான். ஒரு நாளைக்கு இவனுக்கு பேசுவாங்க, திராவிடம்னா ஒரு மண் இல்லை, மயிர் இல்லை, இனம் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு பேசுவாங்க. இந்த பக்கம் இன்னொரு நாளைக்கு என்ன மாப்பிள்ளை நேற்று அப்படி பேசிட்டீங்க, பெறப்பட்ட தொகை அப்படின்னோடனே திராவிடத்துக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், திராவிடம் தான் சிறந்தது.
தன் உயிரை மட்டும் இல்லை.
ஆமாம், ஏன் இவங்க உயிரை கொடுக்க மாட்டாங்க? எத்தனை உயிர்கள் நீங்கள் கேட்டாலும் நாங்கள் பலி கொடுப்போம், எங்கள் ஐயனார் நீ, நாங்கள் பலி கொடுப்பத்தான் ஆடுகளை வளர்த்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதால் என்ன இவங்களை பற்றி சொல்கிறது, சொன்னால் வாய் கொஞ்சம் நம்ம நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இந்த விடயத்தில் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வெளியாகுது.
இல்லை, அதுதான் நான் சொல்ல, அதுதான் நான் திரும்ப திரும்ப அந்த சமூகத்தில் இருக்கிற நியாயமார்கள், அண்ணன்மார்கள், ஐயோ நம்ம இந்த சமூகத்தை கொஞ்சம் தூக்கி விடணும்னு நினைக்கிறாங்கன்ற.
கொஞ்சம் முற்போக்காக சிந்திக்கக்கூடியவங்க.
இங்கெல்லாம் பெரும்பாலும் என்ன பண்ணுறது, நம்ம
நிச்சயமா.
இதை ஒருத்தர் சொல்கிறாருல்ல, சுயசாதி பற்று பிறசாதி நட்பு, அதான்டா சனாதனம்.
சனாதனமா எப்படி?
ஷோ கடவுளே,
அது எப்படி சனாதனத்துக்குள்ள வருது? அதுக்கு விரிவாக்கம் சொல்லியிருப்பாங்கல்ல.
அதை அங்கே தான் போய் கேட்கணும். சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு பேசினா அது பார்ப்பனியத்துக்கு உதவுவது, அது இந்துத்துவத்துக்கு உதவுவது. சாதியை ஒழிக்க முடியாது என்கிறார்கள். சாதியை ஏன் ஒழிக்க முடியாது? சாதியை Ambedkar soap, Periyar soap, Mark soap, ஏதாவது ஒரு சோப்பு சொல்லு. சிலப்போ சோப்புக்கு அலர்ஜியாக கூட இருக்கும். அந்த சோப்பையெல்லாம் போட்டு மூளையை கழுவணுமா?
ஆக்சுவலி அந்த ஜாதியை ஒழிப்பதுன்றது வந்து தேவையில்லாத ஒன்று தானே. ஜாதி ஒற்றுமை தானே தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்கு.
சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது சார். வேற ஒன்று ஒன்றா ஒழிப்பீங்க நீங்கள், அதுதான் தெரியுமே எங்களுக்கு. ஐயா 100 நூற்றாண்டு வாங்கிட்டோம் பார்த்துட்டோன்றீங்க, 70 ஆண்டு ஆட்சின்றீங்க, பிடுங்கிட்டீங்க நீங்கள். இன்னமும் பீ தண்ணியை குடிக்கிறோம், பீயை வந்து வாயில் வைக்கிறான். சட்டம் உங்கள்கிட்ட இருக்குது. தீண்டாமை கடைபிடிச்ச ஆர்டிகல் 17 படி தீண்டாமை கடைபிடித்து பெரும் குற்றம். அடி செருப்பை எங்கடா தீண்டாமை கடைபிடிக்கிறீங்க? எல்லாரும் கடைபிடிக்கிறீங்க, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தானே பண்ணுறான். நாயை பிடிச்சி நாய் வெளில போடுறான், அப்படி மாதிரி போட்டாலே முடிஞ்சிடும் சார். இவனுவா பேர் மச்சனா தீண்டாமை போயிட்டு என்ன போங்கடா லூசு பயலவல.
ஆதி திராவிடம்னு சொல்லிட்டு ஸ்டைலிஷாக வச்சிடுறாங்க. சரிங்க சார். இதை தொடர்ந்து பனையேறும் போராட்டம் மீண்டும் அறிவிச்சிருக்காங்க. அனைத்து சாதிகளும் சார்ந்த 1000 பனையேறிகள் வச்சு பனையேறும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? கடந்த முறை வந்து நாதா சமூகம் தான் பனையேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தோழர்கள் பல பேர் வந்து குற்றம் சாட்டினதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
இப்போ இந்த கடற்கரை ஓரம் இருக்குல்ல, கடற்கரை ஓரத்தில் மீன் சார்ந்த அந்த தொழிலை செய்வது யார் சார்? வெளியில எல்லாம் மீனவர்னு, மீனவர் மட்டும்தாங்க செய்கிறாங்களா?
இல்லை
பறையர் இல்லையா? சரி, இப்போ பறையருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொழில் ஏதாவது சொல்லுங்கள்.
தெரியலையே, இருக்கா?
குறிப்பிட்ட தொழில். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, நாடார்னா பனை ஏறுவார், கோணார்னா மாடு மேய்ப்பார், அப்புறம் ஆச்சாரியன்னா வந்து தச்ச வேலை செய்வார். ஏன் ஆச்சாரிய அரசாங்க வேலைக்கு வர மாட்டாரா? நாடார் அரசாங்க வேலைக்கு வர மாட்டாரா? நாடார் இவர்கள் சொல்கிற வைசியம் தானே வியாபாரம், அதுக்கு வரமாட்டாரா? இன்னைக்கு எல்லா கடையும் நாடார் கடை தான், வியாபாரத்தை கைப்பற்றிருக்காங்கல்ல. என்ன கதை விட்றீங்க? பறையனுக்கு என்ன குறிப்பிட்ட தொழில் இருக்குது சொல்லுங்கள்? விவசாயம். வேறு விவசாயம் எல்லாரும் பண்ணுறாங்க, நாங்களும் விவசாயம் பண்ணுறோம். அப்போ குறிப்பிட்ட தொழில் ஏதாவது இருக்கா? இப்போ நாங்கள் என்ன பலாப்பட்டுறியா? அதால் இன்ன வேலையை இன்னவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
ஏற்றுக்க முடியாது.
இப்போ கரண்ட்டு சுடுகாடு வந்துக்குது,
எல்லாரையும் தான் இருக்கிறாங்க ஒரே இதுல.
அந்த சுவிட்சை தட்டுறவன் என்ன நோய் ஜாதி தான், அதுக்காக வெட்டியாக தான்ப்பா அந்த வேலை செய்கிறான் சொல்ல முடியுமா?
அது இப்போ பிஸ்னஸ்
பிராமணர்கள் வந்து கடல் கடந்து போனால் பாவம். எல்லா பிராமணனும் எங்கேயும் வெளிநாட்டில் தாங்கிறாங்களாமே.
என்ன கதை விட்றீங்க? அப்புறம் நீங்களே சொல்றீங்க எல்லாரும் அர்ச்சகராகலாம், நிறைய பேர் அர்ச்சர் ஆகிட்டான். ஓ, ஏற்கனவே அர்ச்சகர் தான். எப்போ எங்கள் ஊருக்கு இல்லை கோயிலில் யார் அர்ச்சகர்?
அந்த ஏரியா ஜாதி சார்ந்த பூசாரின்னு சொல்லுவாங்க.
எங்கால் தான், எங்கள் பங்காளி தான். எங்கள் பங்காளி தான். அந்த மாதிரி எல்லாரும் அது ஒரு வழிமுறையில் இருந்தோம் சார். சும்மா இவனும் அரசியல் பேசுகிறேன் அதை பேசுகிறேன்னு என்னென்னவோ பேசி
சனாதனத்துக்கு வழிவகுக்குதுன்றாங்களே,
அதை தான் சொல்கிறேன். அது எங்கே இருக்குதுன்னு தெரியல நமக்கும்.
சனாதனத்தை சொல்றீங்களா?
சனாதனம் தான், சந்தானம் தெரியும், சனாதனம் எங்கே இருக்குன்னு தெரியல. இதோ இருக்குதுன்னாங்க, அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுன்னாங்க. கடைசியில் சுயசாதி பற்று பிரசாதி நட்பு அங்கே தாண்டா சனாதனங்குது. அதுக்கு இந்த சோப்பை போடுறான். இப்போ சோப்பு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது?
இல்லை, இது மாதிரி பேசி பழைய சமூகம் வந்து எழுச்சி பெற்ற போதும் அவங்கள வந்து நம்ம பேசின மாதிரி ஒரே வட்டத்துக்குள்ள வச்சுக்கணுன்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்காங்க தலைவர்கள்.
தன்னை அதாவது இப்போது ஒரு காலத்தில் கார்பரேஷன் வேலை இருக்குதுல்ல, இந்த குப்பை வாடுறது, மற்ற தூய்மை பணியாளர்களா, அதில் பெரும்பான்மை யார் இருந்தா?
எஸ்சி எஸ்டிஸ் இருந்தாங்க.
தெலுங்கு பேசுகிற மக்கள் இருந்தாங்க முன்னாடி.
முன்னாடி சொல்றேன்,
சார் இப்போ நான் பதிவு பண்ணுறேன், நீங்கள் இந்த குப்பை இந்த அப்பயாவது கவர்மெண்ட்டு சார்.
இப்போ
அப்போது தெலுங்கை தாய்மொழியாக கொண்டாடு நிறைய பேர் வேலை செஞ்ச போது அது கவர்மெண்ட்டு 40,000 50,000 சம்பளம். இன்றைக்கி எல்லாம் தனியார் ஆகிப்போச்சு. பறையன் வந்து இந்த குப்பை பெருக்கிற வேலைக்கு கொஞ்சம் சொல்லி விடுங்கண்ணேன்றான்.
பெரும்பாலும் செய்கிறாங்க
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் எடுத்து விசாரிச்சிங்கன்னா பெரும்பான்மையானவர்கள் பறையராக இருக்கான் சார்.
எஸ்சி எஸ்டி
எஸ்சி எஸ்டியில் பறையர் போங்கடா மானங்கட்ட பயலுவலா. எங்கே இருந்த சமூகம் ஒரு காலத்தில் சொத்து வரி கட்டுவனும் படித்தவனு மட்டுமே ஓட்டு போடணுன்ற நிலையில் இருந்தபோது சென்னையில் 70% பறையர்கள் ஓட்டு போட்டோம்.
விஷயமா.
இன்றைக்கி ரோட்டு ஓரமாக குப்பையை பொறுக்கிறோம். நைட்டில் கண் விழிச்சு காலையில் இந்த சிட்டி சுத்தமாக இருக்கிறதுக்கு ரோட்டை பொறுக்கிறோம். எவ்வளோ கேவலம். சூப்பரா நீங்கள், ஏய் இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்துறான் நீங்கள, எத்தாந்து விட்டீங்கன்னா குப்பை பொறுக்கிறதுக்கு எங்களை. இப்படி மானங்கட்ட கேள்வி உங்களுக்கு கேட்கணும் சார்.
அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி தனியார் மயமாக்கப்பட்டு சேலரியும் ரொம்ப லெஸ் பண்ணிட்டாங்க. 8,000 7,000
சார் நீங்கள் ஒரு ஒரு அந்த குப்பை வண்டி பக்கத்துலேயும் ஒரு 4-5 கவர் மாட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? இந்த பிளாஸ்டிக் கவரு, குடிச்சி போட்டு பாட்டிலு, பாட்டிலு தனி, மூடி தனியாக. என்ன சார் இது? நான் அந்த வேலையை தப்பு சொல்ல, என்னோட நிலை அது கிடைச்சா போதும்.
ஒரு 50 60
ஏதோ வயிற்று கழுவிகளா அப்படின்னா அவங்களெல்லாம் சம்பளம் என்ன ஒரு 10-13,000 இருக்குமா?
கம்மி தான்.
எப்படியாவது நான் வாழ்க்கையை ஓட்டணும் அப்படி நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம்ல. ஒரு 50,000 இன்னொன்று சொல்கிறேன், ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் கோயம்புத்தூரில் இந்த சுத்திகரிப்பு வேலைக்கு, தூய்மை பணியாளர் வேலைக்கு இன்டர்வியூ எடுக்கிறான். சார் இன்ஜினியர் படிச்சவன் வந்திருக்கான், டிப்ளமோ படிச்சவன் வந்திருக்கான், டிகிரி படிச்சவன் வரான் சார் இன்டர்வியூக்கு. எதுக்கு?
தூய்மை பணிக்கு
பெருக்கிறதுக்கு, ரோட்டை பெருக்கிறதுக்கு. உடம்பு மானங்கிட்ட கபோதிக்கலாம். இதுக்கு பேர் வந்து இதுதான் திராவிட ஆட்சி.
குறிப்பாக 2021 தேர்தலில் வாக்குறுதிகளில் வந்து இன்னொரு விஷயமா இருந்தது, தூய்மை பணியாளர்களுக்கான
வாரம் ஒரு நாள் லீவு, வாரிசுக்கு வேலை.
வாரிசுக்கு வேலை, அவங்களுக்கான சங்கத்தை வந்து அமைச்சு தருவோம் அப்படின்ற மாதிரி பல வாக்குறுதிகளை இருந்து தான் பழைய சமூக வாக்குகள் வந்து பெரும்பான்மையாக கவர்ந்தது.
இப்போ நம்ம கேட்டோம்னா உங்களை வேணா போக சொன்னோம், நான் பறையிறேன் குப்பை பொறுக்க, குப்பை பொறுக்கிறதுக்கு போக சொன்னோமா நாங்கள் அப்படின்பா. அப்போ சோத்துக்கு என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் எழுந்து தானே சார். சிலர்லாம் பிச்சைக்காரங்கிட்ட பேசுவோம் பத்தியா, ஏன் நல்லா தானே இருக்கிறேன், நான் வேலைக்கு போனான்னா அவனே வெக்கமான சூடு சொன்ன எல்லாத்தையும் விட்டுட்டு எவன் காரியத்தை போனாலும் பரவாயில்ல ஏதோ போட்டோம் அப்படி வந்தவங்ககிட்ட ஒரு நியாயம் பேசுவோம். அந்த மாதிரி வேலை கிடைக்கல, குழந்தைங்க படிக்குது, போகுது வருது, ஏதோ கால் வரைஞ்சி கையிலா கஞ்சாவது ஊற்றணும். நீங்கள் அந்த பெருக்குறாங்களா அவங்கள கேட்டு பாருங்கள், ஒரு மன நிம்மதியோடு இந்த வேலையை செய்கிறாங்களான்னு கேட்டு பாருங்க சார். அப்புறம் நீங்கள் பேசுவீங்க. அந்த நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம் சார். பிச்சை தான் எடுக்கலை, அது கூட பிச்சை எடுத்து கூட வேறு ஸ்டேட்லேருந்து ஆள் வந்துட்டான். ஒரு ஒரு சிக்னல்லையும் ஒரு 10-15 பேர் நிற்கிறான், வேறு ஏதோ பாஷை பேசிக்கின்னு.
சரி
சொந்த நாட்டில் பிச்சை எடுக்க முடியாதுல்ல, சொந்த நாட்டில் எப்படி எடுக்க முடியும்?
சரி, மானம் தன்மானம் தடுக்கும்.
அதால் அப்படியே ஆஞ்சி ஓஞ்சி குப்பை பெருக்கிற வேலைக்கு நாங்கள் வந்துருக்கோம். நல்லா இருக்குல்ல ஆட்சி?
சிறப்பாக இருக்கு.
குப்பை பெருக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 40,000 50,000 சம்பளம், அரசாங்க வேலையா. மற்றவர்கள் வந்து இன்பம் உண்ட இவர்கள் துன்பமாகிறார்கள். அதால் இந்த துன்பத்துக்கு ஏற்ற ரெமெடி தரோம், அவ்வளோ சம்பளம் தரோம், அந்த வேலைன்னா கூட பரவாயில்ல சார். கால் வஞ்சி அரை வஞ்சிக்கு நாங்கள் வந்து குப்பை பெருக்கின்னு இருக்கிறோம். நீங்களாம் நிம்மதியாக தூங்குறீங்க. எங்கள் மக்கள் நைட்டில் விடிய விடிய இந்த தெருவை வந்து க்ளீன் பண்ணுறோம்.
க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் அசால்ட்டாக நாளைக்கு குப்பையை தூக்கி கடாசுவீங்க.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்தை.